இந்த திசையில நான் கும்பிடலாம்ல, தசாநாதனை வணங்கலாம்ல, இந்த தசாநாதனுக்கு நான் சிறப்பு செய்யலாம்ல, அப்ப திசை தானே நான் வழி நடத்துது, நான் செய்யலாம்ல அப்படின்னாரு. அப்ப குரு சொன்னாரு, அப்படியாப்பா, அப்ப திசை தான் உனக்கு ஹீரோவா தெரியுதா? இப்ப நடக்கிற திசை தான் ஹீரோவா தெரியுதா? இப்ப நடப்பு திசையை போட்டு தான் நீ வாழ்ந்துட்டு இருக்கியா? நடப்பு திசை தான் உன்னை உயர்த்துதா? ஆமா சாமி, எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னாங்க. உண்மையிலேயே எல்லா மாற்றமும் இல்லை. ஆனால் குரு எதை போதிக்கிறார்? சரியாப்பா, உனக்கு லக்ன தசை தானே, ரைட்டு, போய் இந்த தோட்டத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வா, என்னென்ன செடி எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு வா போ அப்படிங்கிறார். அவன் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டான். என்னப்பா எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டியா? ஆமாம். உன்னோட டியூட்டி என்ன? தண்ணி விடுற டியூட்டி. சரி, செடியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டியா? ஆமாம். தண்ணி விட்டுட்டு வானாரு. இவன் தண்ணியை விட்டுட்டு வந்துட்டான். சரி, இப்போ உட்காரு. இப்போ நீ காலைல என்ன கேள்வி கேட்ட? இல்லை சாமி, லக்கண பாவம் தானே இருக்குது, லக்கண பாவத்தை மதிக்கணும். கடந்து ஒரு தசை போயிடுச்சு, ஏதோ ஒரு தசை, இப்போ நான் ரன்னிங் தசை ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த தசநாதனுக்கு வழிபட்டாத்தானே சார் எனக்கெல்லாம் காரிய பலியம் கிடைக்குன்னாரு. உண்மைதான். இப்போ செடியை பார்த்தியே, ஒரு செடி எப்படி இருந்துச்சு? சா சாமி குருநாதா, செடி வெட்டுப்பட்டு கிடந்துச்சு. சரி, வெட்டுப்பட்டு கிடந்தா என்ன செய்யணும்? அதை துளிர் விடணும். சரி ரைட்டு, அதுக்கு தண்ணி விடணும். ஓகே. இன்னொரு செடி எப்படி இருந்துச்சு? இலையெல்லாம் வெம்பி இருந்துச்சு, கவாத் பண்ணேன், வெட்டி விட்டேன், அது அதுக்கு வரணும். சரி, அதுக்கு என்ன செய்யணும்? தண்ணி விட்டேன், தண்ணி விட்டேன், கொப்பு ஒடிஞ்சிச்சுன்னா சரி, ஒரு மரம் சாஞ்சு கிடக்குன்னா நிமித்தி வச்சா சரியா போச்சு. இதுக்கெல்லாம் என்ன செஞ்ச? தண்ணி விட்டேன். தண்ணி விட்டியே, எதுல விட்ட? என்ன சாமி இப்படி கேட்குறீங்க? வேர்ல தான் விட்டேன். ஏன்பா கொப்பு ஒடிஞ்சிருந்துச்சுன்னா தழுக்கிறதுக்கு கொப்பு மேலே ஒடிஞ்ச கொப்பு மேலே போய் தண்ணி விட வேண்டியதானே, ஏன் விடலை? அது எப்படி சாமி ஒடிஞ்ச கொப்புல விட வேர்ல தானே விடணும். அதைத்தான்ப்பா சொன்னேன், என்னென்ன சேதாரம் இருந்தாலும் அதுக்கு தண்ணி விட முடியாது, வேர்ல தான் விடணும். சந்திரங்கிற வேறு தாய் கிரகம். உனக்கு என்ன திசை என்ன புத்தி நடந்தாலும் நீ கோயிலுக்கு அர்ச்சனை பண்ண போறேன்னால் ஆரம்பத்தில் என்ன நீ நட்சத்திரத்தில் பிறந்தாயோ அந்த நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணினால் என்ன திசை நடக்கிறதோ அந்த திசை நாயகனுக்கு தேவையான அமீர்பாவங்கள் போய் சேரும், புண்ணியங்கள் பெறும், அந்த தெய்வத்தோட அருளாசி கிடைக்கும். ஆக நட்சத்திர பாவத்துக்கு தான் நீ அர்ச்சனை பண்ணணுமே, திதி பாவத்துக்கு அர்ச்சனை பண்ணா செல்லாது ராசா. அப்போ நீ விழலுக்கு நீர் வச்சு நீர் போல ஆயிரும். ஒடிஞ்ச கொப்புல போய் தண்ணி ஊற்றினாப்புல அது முளைக்காது, துளிர் விடாது. இப்போ வேருக்கு விடு, வேருன்னா தாய் பாவகம், கொண்டு சேர்க்கிற இடம் சந்திர பாவகம். சந்திரனுக்கு உண்டான கீழே விட்டோம்னா அந்த சந்திரா சந்திரா லக்னம்னு ஒன்று இருக்குது, இல்லை ராசின்னு வச்சுக்கோ, அந்த ராசிக்கு நீ விட்டேன்னா தான் அங்கே சேரும். ஸோ ஒரு கோயிலையோ தெய்வத்துக்கோ நீ என்ன செஞ்சாலும் அர்ச்சனை பண்ணும் பொழுது அந்த நட்சத்திர பாவகம் இயங்குகிறது. நட்சத்திரத்திலிருந்து அனுப்பக்கூடிய எல்லா மேற்றங்களுமே உனக்கு அங்கே போய் சேருகிறது. ஆகையினால கவனிங்க, அவர் என்ன பண்ணிட்டு போ இருக்கட்டும். அப்போ நீ அர்ச்சனை பண்ணிவிட்டால் உன்னுடைய என்ன திசை, திசை மட்டும் உன்னை இயக்கவில்லை, திசா புத்திகளும் உன்னை இயக்குகிறது. புத்திக்கடுத்து அந்தரங்கள் இயக்குகிறது. ஒரு திசைக்குள்ள எத்தனை கிரகங்களையும் நான் கொண்டு செய்யறதுன்னா ஒரு வயரு ஒரு டிரான்ஸ்பார்மர்லேருந்து எடுக்கப்பட்ட கரண்ட் நமக்கு மின்சாரமாக பல்ப் எரியும்னா அந்த பல்ப் எரிய வைக்கிறதுக்கு ஒரு சுவிட்சு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் கரண்ட் எங்கேருந்து டிரான்ஸ்பார்மரில் வந்து, போஸ்ட்டில் வந்து, மீட்டர் பாக்ஸில் வந்து, இதில் நம்ம இந்த பாக்ஸில் வந்து எல்லாம் வந்து சுவிட்சு போர்டு வந்து ஒரு சுவிட்சை போட்டால் லைட் எரிய மாதிரி இருக்குது. டைரெக்டாக கரண்ட் எடுத்தோம்னா டியூப் லைட் பீஸாக போயிடும், இல்லை வெடிச்சு போயிடும்.
அதுதான் சார் லக்ன பாவத்தை இயக்கக்கூடியது. சந்திர பாவத்திலிருந்து இயங்கினா தான் லக்ன பாவங்கள் இயங்கும். இது நல்லா இருந்தால் நீங்கள் இன்னொரு வாட்டி கை தட்டுங்க. சரி சார், என் வாழ்க்கையில் நான் எனக்கு பிறந்த கிழமை தெரியாது, பிறந்த கிழமையை தவிர மற்ற எதுவும் தெரியாது சார். நான் ஒரு முன்னேற்றமாக இருக்கணும் சார், ஒரு தொழில் பண்ணுறேன் சார், அடி மேல் அடி விழுது, இடி மேல் இடி விழுது, நான் எந்த குறிப்பும் எழுதி வைக்கல சார், எனக்கு சாதகம் பார்க்கணும்னு ஆசை இருக்குது சார், சாதகத்தை பார்த்தா எந்த முறையில் பார்க்கணும் சார்? இப்படி ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஏன்னா நம்மகிட்ட வர்றவங்க ஜாதகம் எழுதப்பட்டவங்கள பிற மதங்களை தாண்டியவர்கள் இப்போ ஜோடர்களை நாட வச்சுட்டாங்க. அப்படி ஒரு சிறப்பான பணிகளை ஜோடர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜோடர்கள் டாக்டர் மாதிரி யார் வந்தாலும் காப்பாற்றக்கூடிய நிலையில் உள்ளவங்க டாக்டர், யாரை வந்தாலும் காப்பாற்றி விடக்கூடிய சூழ்நிலை ஜோடர்களுக்கு. அதனால தான் ஜோடர்களுக்கு ஒரு பட்டம் உண்டு, டாக்டருங்கிற பட்டம் ஜோடருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையா இல்லைங்களா? அப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ மா அப்போ டாக்டருங்கிற பட்டம் வாங்கிட்டார். சரி, சோழருக்கு இன்னொரு சிறப்பு பேர் உண்டு, கணக்கு பிள்ளைங்கிற ஒரு பட்டம் உண்டு. பட்டம் எடுத்துக்கோங்க நல்லா. என்ன சார் கணக்கு பிள்ளை? சோடத்தை முத முத புக்கு விரிச்சோன்னா கணிதம் போட தெரியணும். கணிதம் போட தெரிஞ்சால் தான் ஜாதகத்தை இயக்க முடியும். அப்போ கணக்கு போடுறவன் யாரு? கணக்கு பிள்ளை. அப்போ ஜோடன் யாரு? கிரகங்களில் என்ன திசைகள் நடந்தாலும், என்ன புத்தி நடந்தாலும், என்ன அந்தரம் இருந்தாலும், நொடியிலிருந்து நாழிகையிலிருந்து வினாடியிலிருந்து புள்ளி வர.